எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நான் பேச போகிற இந்த செய்தி ஒரு விழிப்புணர்வு செய்தி தான். அதாவது வந்து இப்போ நமக்கு தீபாவளி நெருங்கிட்டு இருக்குது. இப்போ அதிகமான கூட்டங்கள் வந்து பஜாரில் அதிகமான கூட்டங்களாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நாம் வந்து ரொம்ப ஒரு கவனமாக இருக்கணும். ஏன்டா இந்த நேரங்களில் வந்து அதிகமான திருட்டு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நாம் வந்து ஒவ்வொரு வருஷமே பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி அதிகமாக கூட்ட நேரங்களில் திருடு நடக்குது. நான் இன்றைக்கி வந்து பஜாருக்கு போயிருந்தேன், ஒரு வேலையாக போயிருந்தேன். அப்போ அங்கே வந்து மக்கள்கள் வந்து அந்த பேசிக்கிட்ட ஒரு செய்தி, அதாவது அவங்க போன வருஷம் எப்படிலாம் பணத்தை பறி கொடுத்தாங்க, நகையை பறி கொடுத்தாங்க, பொருளை பறி கொடுத்துருக்காங்க, இப்படி ஒவ்வொரு மக்களும் வந்து அதை சொல்லிக்கிறாங்க. சொல்லி நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ எப்படி திருடு நடக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு வினோதமாக திருட வருதுங்க, இந்த மாதிரிலாம் வந்து திருடுதுங்க, அதாவது பொம்பளை பிள்ளைய தான் அதிகமாக இப்போ திருடுதுங்க. எப்படி திருடுது அப்படின்னா, நல்லா வந்து இது இந்த ஜீன்ஸு பேண்ட்டு டிஷர்ட்டு இந்த மாதிரி போடுதுங்க, மூஞ்சியை வந்து ஹெல்மெட் போட்டுக்கிறது, மூஞ்சியில் வந்து இந்த இது சாலை வச்சு, அதாவது அந்த சுடிதார் சால் மாதிரி உள்ள வச்சு மூஞ்சியெல்லாம் எல்லாமே மறைச்சிக்கிட்டு அந்த பிள்ளைகள் வந்து இப்போ நடந்து போகையில் இங்கெல்லாம் கேமரா இல்லாத இடமா பார்த்து கொஞ்சம் ஒதுங்குப்புறமான இடமா வந்தோடனே கழுத்தில் இருக்கிற செயினை, கையில் இருக்கிற பை எதுனாலும் அப்பிக்கிட்டு மின்னல் வேகத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்து வேகமாக பறந்து போயிடுறாளுங்க. அதாவது பொம்பளை பிள்ளை இந்த மாதிரி திருடுறாளுங்க. இது எங்கேருந்து வாராளுங்க, எப்படி வாராளுங்கன்னு நமக்கு ஒன்றுமே தெரியலை, நமக்கு பிடிக்கவும் முடியலை, தொலைஞ்ச பொருளையும் வாங்க முடியலை. அதனால் வந்து நாம் எல்லோரும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ட்டு அங்கே பஜாருக்கு வந்த அந்த பெண்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று அவங்கள வந்து எச்சரிச்சுக்கிறாங்க. இந்த வருஷம் வந்து என்ன கோலத்தில் வந்து திருட போகிறாளுங்கன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு ஒன்று பயத்தோடு வந்து எச்சரிச்சுக்கிறாங்க. இன்னும் வந்து கிராமப்புறங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் வந்து பஸ்ஸுகள்லாம் வரும் போகும். அந்த பஸ்ஸில் தான் மக்கள்கள் எல்லோரும் வந்து பஜாருக்கு வார மாதிரி இருக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி பஸ்ஸுகளில் வந்து அவங்க வந்து எப்படியாவது முண்டியடிச்சுக்கிட்டு ஏறணும், நம்ம சீக்கிரம் ஜாமான்களை வாங்கிட்டு போகணும், இந்த பஸ்ஸை விட்டுறக்கூடாது, இத்தனா நம்பர் பஸ்ஸை விட்டுறக்கூடாது அப்படின்னு மக்கள் வந்து அவ்வளோ ஒரு பரபரப்பாக வந்து அந்த பொருட்களை வாங்கிட்டு இருக்கிறப்போ இந்த திருட்டு கும்பல் வந்து அதில் வந்து கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிருது. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு ஓரளவுக்கு வந்து உடம்பெல்லாம் வந்து சோர்வாயிரும். எப்படியாவது நம்ம வந்து பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில நம்ம எல்லாருமே இருப்போம். அப்படி இருக்கிறப்போ அந்த நம்ம ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு மீதி இருக்கிற காசு, ஃபோனு, பர்ஸு எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்வோம், கட்டப்பைக்குள்ளே போட்டு வைப்போம். அந்த மாதிரி கட்டப்பைக்குள்ள நம்ம போடவே கூடாது. நம்ம எப்பயுமே வந்து நம்ம கொண்டு போகிற காசு, பணம், பர்ஸு, ஃபோனு எல்லாத்தையுமே அதை ஒரு நம்ம ஒரு நமக்கு ஒரு ஞாபகம் ஊட்டுற மாதிரி ஒரு பையில் வச்சு நம்ம எப்பயுமே வந்து நம்ம நெஞ்சோடு அணைச்ச மாதிரி நம்ம கையில் தான் வச்சுக்கிறணும். அப்போல்லாம் சுருக்கு பை வச்சுருப்பாங்க பாருங்கள். எவ்வளவு பணமாக இருந்தாலும் எவ்வளவு நகையாக இருந்தாலும் அதில் வச்சு அந்த பாட்டிமார்கள்லாம் அழகாக அந்த சுருக்கு பை போட்டு இது பண்ணி முடிச்சு போட்டு அதை இடுப்பில் அந்த சேலையுடைய அந்த முந்தானையோடு சேர்த்து முடிஞ்சு இடுப்பில் அப்படியே சொருகி அந்த சுருக்கு பை இருக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த சேலை இழுத்து சொருகிடுவாங்க. நான் அதை நினச்சி பார்ப்பேன், அதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு அற்புதமான காலம். அந்த மாதிரி காலங்கள்லாம் இனிமேல் வா வாண்டாலும் வராது. ஏன்னா நாம் வந்து எல்லாமே வந்து நாகரிகத்துக்கு மாறிட்டோம். இனிமேல் அந்த ஒரு காலத்துக்கெல்லாம் நாம் போக மாட்டோம். சரி, நம்ம வந்து என்ன செய்யணும், கொண்டு போகிற அந்த பொருட்கள் மேலே ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்னும் வந்து சின்ன சின்ன பிள்ளைகளை இன்றைக்கி பார்க்குறேன், நிறைய சின்ன பிள்ளைகளை வந்து பெற்றோர் வந்து கூட்டிக்கிட்டு வராங்க. இதையும் வந்து கொஞ்சம் தவிர்த்தா நல்லாயிருக்கும். ஏண்டா இந்த வெயிலுக்குள்ளேயும் அந்த தூசிக்குள்ளேயே பிள்ளைங்க வந்து ரொம்ப ஒரு கசங்கி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பிள்ளைகள் பார்த்தா இன்றைக்கி பார்த்தா ஒரு ஒவ்வொரு இடங்கள்லையும் பிள்ளைகள் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிக்குது. அதாவது சின்ன ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்குது, சின்னோட ஒரு கவுனாக இருக்குது, சின்ன டவுசராக இருக்குது, எனக்கு அதை வேணும் அதை வேணும். பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனால் அதுகளுக்கு என்னமா தெரியும்? அதுக்கு வந்து சின்ன குழந்தைகள் தானே. நாம் பிள்ளைகளை வந்து வீட்டில் விட்டுட்டு பெரியவங்க தான் போய் எடுத்துக்கு வந்து நாம் துணியில் கொடுக்கணும், நமக்கு தான் தெரியும். அப்போ சின்னோண்டு ட்ரெஸ்ஸை வந்து அது கேட்க நம்ம வாங்கி கொடுக்க முடியுமா? அப்போ கோவம் வருது, பெற்றோருக்கு கோவம் வருது. அந்த இடத்துல வந்து அதட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆனால் அப்படி அவங்களுடைய அந்த சந்தோஷமாக அந்த பொருள் வாங்க போன மனசே வந்து மன உளைச்சல் ஆயிடுது. அதனால் நம்ம இதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும். அதாவது நம்ம வெளியில் போய் ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா நம்மளுடைய கவனம் வந்து எல்லாத்துலேயுமே சிதறாமல் பார்த்துக்கிறோன்னு, நம்ம வந்து போகிற அந்த எதை நோக்கி போகிறோமோ அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் சின்ன குழந்தைகளை கூட என்னை கேட்டால் கூட்டிகிட்டு போகாத நல்லதுன்னு சொன்னேன். நானே சொல்லிட்டு தான் இருந்தேன், ஏம்மா இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துட்டு நீங்கள் ஏம்மா இப்போ அடிக்கிறீங்க அப்படின்ட்டு, வீட்டில் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. கொஞ்சம் நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து விட்டுட்டு வர்றது வந்து உங்களுக்கு தான் நல்லது. இதையும் வந்து மக்களை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கிறோன்னு, நீங்கள் சந்தோஷமாக போய் நல்லபடியாக பொருள் வாங்கிட்டு வந்து எல்லா மக்களும் சந்தோஷமாக நல்ல மாதிரியாக வந்து இந்த பண்டிகையை, தீபாவளி பண்டிகையை இந்தியா முழுக்க நல்ல மாதிரியாக கொண்டாடணும். அதுக்கு வந்து எந்த ஒரு யாருக்குமே எந்த ஒரு மன கஷ்டம் எந்த ஒரு துன்பம் வராமல் இறைவன் பாதுகாப்பான். இதுதான் வந்து என்னுடைய ஒரு ஆசை. நிச்சயமாக மக்களை நான் வந்து இந்த தீபாவளிக்கு முன்னாடியே அட்வான்ஸாக உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அதாவது ஏழை பணக்காரங்க எல்லாருக்கும் ஒரே நாளில் பண்டிகை வருது பார்த்தீங்களா? இதுவே வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு மனம் குளிர்ந்த ஒரு பண்டிகை. எந்த பண்டிகையும் பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு ஒரு நாள் வாரது கிடையாது, செல்வந்தர்களுக்கு ஒரு நாள் வாரது கிடையாது. இறைவனுடைய படைப்பில் அப்படி வச்சுருக்கான் பாருங்கள். பண்டிகைனால எல்லாருக்கும் ஒரே நாளில் வருது பாருங்கள் பண்டிகைகள் வந்து. உண்மையிலேயே வந்து நாம் எல்லாருமே இதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படணும். இப்போ வந்து என்னுடைய இந்தியாவில் உள்ள என்னோடய சகோதர சகோதரிகள், என்னோடய பிள்ளைகள், என்னுடைய பேர பிள்ளைகள் எல்லோருக்குமே வந்து நான் முன்னக்கூட்டியே தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாருக்குமே வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் வந்து இதில் இப்போ இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ணிடுறேன். ரொம்ப நீங்கள் கவனமாக வெடி வெடிக்கணும். அதாவது அந்த வெடி வெடிக்கிறப்போ இந்த சின்ன குழந்தைகளுக்கு வந்து இங்கே வந்து விடாதீங்க. நீங்கள் பெரிய மனுஷன் அந்த வெடிகளை வெடிங்க. பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வெடிகளை, அதாவது சத்தமே நிறைய போடாத அளவுக்கு நல்ல அந்த மாதிரி வெடிகள் இருந்தால் அதை வந்து வாங்கி வெடிங்க. நல்லபடியாக வந்து இந்த தீபாவளியை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இந்திய மக்கள் அனைவரும் கொண்டாடுறதுக்கு இறைவன்ட்ட நான் வந்து பிரார்த்தனை பண்ணுறேன்.
என்னோட இந்திய மக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.